என்ன வாடகை வசூல் பண்ண வந்தேளா?
இங்க பாருங்க, இந்த ரெட்டி ரொட்டி இதெல்லாம் எனக்கு வேண்டாம். என்ன ரெட்டியார்னு கூப்பிட்டா அதுவே எனக்கு போதும்.
என்ன மட்டும் நீங்க லாலா லாலா லான்னு கூப்பிடுறீங்களே, நான் என்ன லாலா கடையா வச்சிருக்கேன்?
மன்னிச்சுக்கோங்க லா பாயிண்ட் லக்ஷ்மணன் ஐயா அவர்களே.
என்ன ரெட்டியார் ஒரேடியா குனிகிறாரே, ஒருவேளை பின்னால குத்துவாரோ?
என்ன யோசிக்கிறீங்க லா பாயிண்ட் லக்ஷ்மணன்? நான் வாடகை வசூல் பண்ண வரல.
அதான் இன்னும் தேதி ஆகலையே. <laughs> வாடகை வசூல் பண்ண வந்தா என்ன சொல்லலான்னு லா பாயிண்ட்டை வச்சு அலசிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க எந்த லா பாயிண்ட்டும் சொல்ல வேண்டாம். நான் வந்தது ஒரு முக்கியமான விஷயத்தை காம்பவுண்ட் வாழ் மக்கள்கிட்ட சொல்லிட்டு போறதுக்கு தான்.
அந்த மக்கள்ல நானும் ஒருத்தன் தான், எங்கிட்டே தைரியமா சொல்லலாம். அதுவும் இந்த இடத்துக்கு நான் தான் தலைவன்.
அப்ப காம்பவுண்ட் தலைவர் ஐயா உங்கள்கிட்ட விவரத்தை சொல்லிடுறேன்.
என்ன பில்டப் பயங்கரமா இருக்கே, என்ன பின்னால் ஏதாவது வெடி வைப்பானோ இந்த ரெட்டி?
தப்பு தப்பா யோசிக்காதீங்க லா பாயிண்ட் லக்ஷ்மணன். இப்ப இந்த பில்டிங் ஓனர் இதை இடிச்சிட்டு புது வீடு கட்ட போறதா முடிவெடுத்திருக்காரு.
என்னது, அதான் காலி பண்ண முடியாது ஆணித்தரமா சொல்லிட்டோமே, வேணா பூஜாவை கூப்பிட்டோமா?
<laughs> மெதுவா மெதுவா, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஏன் அவங்களெல்லாம் போய் கூப்பிட்டுக்கிட்டு?
எதையா சின்ன விஷயம்? பில்டிங் இடிக்கிற விஷயம் உனக்கு சின்ன விஷயமா போயிடுதா? விட மாட்டேயா, விட மாட்டேன்.
முழுசா என்ன பேச விடுங்க. ஏன் முந்திரி கொட்டை மாதிரி முந்திரிங்க? இங்க பாருங்க, இந்த இடத்துல புதுசா 12 போர்ஷன்ஸ் கட்டி அந்த 12 போர்ஷன்ஸ்ல திரும்பவும் நீங்களே குடியிருக்கலாம். அது வரைக்கும் நீங்க இருக்க போற வீட்டுக்கு வாடகை அட்வான்ஸ் எல்லாம் நாங்களே கட்டு.